ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இப்போ நம்ம ஒரு மலரின் கதை, அதாவது இந்த மலரக்காவோட வரலாறு ப பகுதி எண்பத்தி ஐந்தை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எண்பத்தி நாலாவது பகுதியில் ஃபைனலாக என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்க்கலாமா? அதாவது எனக்கு வந்து கடைசி நேரம்னு நினைக்கிறேன், அது டெலிவரிக்கு முன்னாடி போல் மோஷன் வந்து வெளியில் போயிடுச்சு. போனோடனே எங்கள் அம்மாட்ட போய் இந்த மாதிரி ஆயிடுச்சுமான்னு எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, சரி வாமான்னு கூட்டிகிட்டு போய் அங்கே தொட்டியில் தண்ணி இருந்துச்சு, அதை வந்து என்னைய குளிக்க வைக்கிறாங்க குளிக்க வைக்கிறாங்க அதோட தான் முடிச்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம எண்பத்தி ஐந்தாவது பகுதியில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய அன்பான உறவுகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு மீண்டும் மீண்டும் சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. என்ன என்னுடைய வரலாறுல நான் சொல்கிற விதம் வந்து கூட குறைச்சிருக்கலாம், இல்லை எப்படி சொன்னால் நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியலை. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். யாருக்காவது உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் தாராளமாக எனக்கு சொல்லுங்கள் மக்களே. உண்மையிலேயே என்னை கைட் பண்ண ஆள் இல்லாமல் நான் வந்து அறகுறை படிப்பு தான், ஏதோ என்னோடய திறமையில நான் யூடியூப்பில் வந்துக்கிட்டு இருக்கேன். படித்த பிள்ளைங்க நிறைய பார்ப்பீங்க, படித்தவங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். அக்கா இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும்க்கா அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியாஸ் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள் உறவுகளே. ஓகே, இப்போ நம்ம எண்பத்தி ஐந்தாவது பகுதிக்கு போகலாமா மக்களே? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரின்ட்டு நர்ஸம்மா பார்த்து என்ன பண்ணிட்டாங்க, திட்டு திட்டுன்னு திட்டிட்டாங்க எங்கள் அம்மாவை. எங்கள் அம்மா பாவம், அவங்க நான் சொல்ல வந்தால் எனக்கு மேலே சரிம்மா குளிச்சுட்டு போயிரு, சேலையெல்லாம் மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. இவங்க வந்து கத்தவும் எனக்கு ஒன்றும் புரியலை. வாமா முத அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு காட்டன் சேலை, அதை நல்லா சேலையை நல்லா எப்படி கட்டணும்னு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி கட்டிட்டு உள்ளே ஓடிட்டேன் மக்களை. உள்ளே போனால் போய் ஒரு அரை மணி நேரம் இருக்கும். அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா வலி பயங்கரமாக வர ஆரம்பிச்சிருச்சு. வலி வந்தால் கத்தான்னு கற்று கத்துறேன். பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து டெலிவரி டயத்தில் ஒரு அந்த ஸ்ட்ரெச்சரில் படுக்க வச்சுருப்பாங்க. படுக்க வச்சுருக்கும் போது எதுவுமே மே அந்த இதில் போர்வை கீர்வை எதுவுமே விரிக்க மாட்டாங்க, வெறும் தான் படுக்க வைப்பாங்க. ஏன்னா டெலிவரி டேட்டு டெலிவரி டயத்தில் வந்து அது தேவைப்படாது. அதுக்காக பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம படுக்க வச்சுருப்பாங்க, அதுக்கு காலு கீழே வந்து தண்ணி வச்சுருப்பாங்க வாளியில். அது நான் என்ன பண்ணேன், ஒருத்தவங்களுக்கு நான் கேள்விப்பட்டது என்னென்னா, குழந்தை பிறந்த அடுத்த செகண்ட் அந்த வாளியில் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தேன். அதனால் என்ன பண்ணேன், நான் அதை பார்க்கவும் எனக்கு பயம் ஆயிடுச்சு. ஐயோ என்னடா இப்படி வச்சுருக்காங்களே, நம்மளுக்கு என்னமோ அந்த மாதிரி ஆயிராம அப்படின்னு ஒரே பயம் எனக்கு. பயம் ஒரு பக்கம், வலி ஒரு பக்கம், பாடா படுத்தி கத்தி கூப்பாடு போட்டு அங்கிட்டு போகும்போது வரும்போதெல்லாம் நர்சம்மா, ஏம்மா கத்தாதம்மா கத்தாதம்மா, அடக்குமா, பல்ல கடிச்சிட்டு நல்லா அடக்குமா, வலியை தாங்குமா அப்படின்றாங்க. அவங்க தாங்குன்னு சொல்கிறாங்க, நல்லதுக்கு தான். ஆனால் நம்மளால் முடியலையே, என்ன பண்ணுறது, வாய் விட்டு கத்தாதம்மா, தம் கட்டுமா அப்படின்றாங்க. நான் வாய் விட்டு தான் கத்திக்கிட்டு இருக்கேன். ஏன்னா குறுக்கு வலி அப்பப்பப்பப்பா பயங்கரமாக இருந்துச்சு மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இரு வயிற்றுல மூணு சுற்று சுற்றுறது தெரிஞ்சிச்சு எனக்கு நல்லா. பார்த்தீங்கன்னா த பறந்துருச்சுப்பா பேபி. பேபி பிறக்கிறதுக்குள்ள அந்த பாடு. பிறந்த உடனே மேலே தலைமாட்டுக்கு மேலே கடிகாரம் வச்சுருந்தாங்க. கடிகாரம் வச்ச உடனே வேகமாக பார்க்குறேன், மணி பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு, எட்டு மணி அஞ்சு நிமிஷம் என் மகன் பிறக்கையில். நான் அந்த வழியெல்லாம் மறந்துட்டேன். வேகமாக மகனுக்கு டைம் பார்க்குறேன், நான் எந்த நேரத்தில் பிறந்திருக்கேன்னு பார்க்குறேன்னு சொல்லி வேகமாக அதுக்கு முன்னால கத்திக்கிட்டு கிடந்தேன். அந்த கற்று கத்திக்கிட்டு கிடந்தேன், கூப்பாடு போட்டுக்கிட்டு கிடந்தேன். பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா வேகமாக தலைமாட்டிலேருந்து அப்படியே மேலே பார்க்குறேன், கடிகாரம் இருக்கு. எட்டு மணி அஞ்சு நிமிஷம். ஏப்பா சாமி, ஒரு வழியாக பிறந்துட்டான் சாமி. பிறந்த அடுத்த செகண்ட் என்ன பண்ணாங்க, என்னை வந்து பெட்டு வேறு பெட்டுக்கு மாற்றிட்டாங்க. குழந்தைய உள்ளே கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் க்ளீன் பண்ணி கொண்டு வர்றதுக்கு போயிட்டாங்க. போனோடனே மக்களே நல்லபடியாக பிறந்து வந்துருச்சு. எவ்வளோ நேரம்னு தெரியலை. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து கையில் எனக்கு ஒரு டேக்கு, குழந்தைக்கு ஒரு டேக் கட்டிடுவாங்க. அந்த டோக்கனை வச்சு நம்மகிட்ட நம்ம குழந்தைய வந்து கொண்டு வந்து சேர்த்துவாங்க. அதை கட்டி விட்டாங்க எங்களுக்கு. கட்டி விட்ட உடனே சரின்னு சொல்லிட்டு செத்த நேரத்தில் என்ன குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா ஆண் குழந்தை, அழகான ஆண் குழந்தை பிறந்துச்சு பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு கலராக இருப்பான். ஆல்ரெடி குழந்தைங்க வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே தண்ணிக்குள்ளேயே இருக்கிறதுனால நல்ல கலராக தான் இருப்பாங்க. ஆனால் என் பையன் ரொம்ப கலர் ரோஸ் கலரில் இருந்தான் பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து என் கையில் கொடுக்குறாங்க. எனக்கு இருப்பு கொள்ளலை, அப்படி ஒரு ஆனந்தம். மலருக்கு கூட இருக்கிறது யாருமா அப்படின்றாங்க. பாவம் எங்கள் அம்மா ஓடிடுறாங்க. அந்த நேரம் பக்கத்தில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பெட்டுக்கு மாற்றி கூட்டிகிட்டு வந்து சேர்த்துட்டாங்க. ஒரு வழியாக பெட்டு மாற்றியாச்சு. அதாவது என்னது நார்மல் வார்டா, அது எப்படி சொல்லணும், அந்த வார்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க என்னை.
கூட்டிகிட்டு வந்தோடனே நானும் சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டே கிடக்கேன். எங்கள் வீட்டுக்காரவே காணோம், எங்கே போனாங்கன்னு தெரியல. இந்த பார்வை இவர் அப்படி. ஏன்னா நம்ம வந்து டெலிவரி ஆன உடனே, டெலிவரி ஆனதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி நம்மளுடைய கணவரை நம்ம கண்டிப்பாக தேடுவோம் மக்களே. அது எல்லாருக்கும் ஏற்படுறதா இயல்பு தான். ஆனால் அதே மாதிரி தான் நானும் தேடினேன் எங்கள் வீட்டுக்காரர். பார்த்தீங்கன்னா அவர் கண்ணிலே காணோம். அப்புறமேட்டுக்கு எங்கள் அம்மாட்ட கேட்டேன், என்னம்மா எங்கம்மா அவரை காணோம், டெலிவரிக்கு இந்த நேரம் கூட இவர் இருக்க மாட்டாரா பக்கத்தில் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இல்லைம்மா வந்தார், நான் தான் அவர் வந்து நைட் டியூட்டியில் நைட்டு வேலைக்கு போகணும்ல, நீங்கள் போங்கப்பா நான் பார்த்துக்கிறேன்னு எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க. எங்கள் அம்மா சொன்ன உடனே அவர் இதாண்டா சாக்குன்னு எஸ்கேப். யாராச்சும் போவாங்களா சொல்லுங்கள் மக்களே, போகலாமா அப்படி? மொத கொண்டாட்டி வழியில் துடிச்சுக்கிட்டு கிடக்குறேன். அம்மாவே சொன்னாலும் பரவாயில்லத்த இருங்க இருக்கட்டும், நான் தான் பார்க்கணும், எங்கள் அம்மாவும் பாவம் வயசானவங்க, ஏதோ ஒன்று வாங்கணும்னா லொங்கு லொங்குன்னு அவங்க தான் ஓடணும் இருக்கணும். இவருக்கு தெரிய வேணாமா சொல்லுங்கள்? இது வந்து நியாயமான கோபமா இல்லையா? பார்த்தீங்கன்னா போயிட்டாருப்பா. எப்படி வேலை பார்க்க முடியும், எப்படி வேலை பார்க்க முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேரை பார்க்குறேன், ஆஸ்பத்திரியிலே டெலிவரி இடத்துல கூட ஒய்ஃப் பக்கத்தில் இருக்கிறாங்க. அப்போது நமக்கு வந்து டெலிவரி ஆகி வெளியே வரும்போது கணவர் அப்போ கூட நான் பார்க்க முடியலைன்னா எப்படி நீங்களே சொல்லுங்கள். எனக்கு உண்மையிலேயே அப்படி ஒரு கவலை. பிள்ளை டெலிவரி ஆயிடுச்சு நல்லபடியாக, ஆண் குழந்தை பிறந்துச்சு, சந்தோஷப்பட முடியல என்னால். ஏன்னா எங்கள் வீட்டுக்கார காணோம், என்னான்ட்டு எனக்கு அப்படியே இருக்கேன், கவலை ஆயிடுச்சு எனக்கு. எங்கள் அம்மா அவர் வேலைக்கு போகணும்ல, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கஷ்டப்படுறோம், அவர் பாவம் வேலைக்கு போட்டோம் நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு எங்கள் அம்மா அந்த ஒரு இதில் சொல்லிட்டாங்க. சரி ரைட்டு, அது கரெக்டு தான். ஆனால் இவர் வந்து டெலிவரி முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ என்னை பார்த்துட்டு கூட அவர் வேலைக்கு போகலாம்ல. பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா சொன்னோன்னே அவர் வாட்டி வேலைக்கு போயிட்டார். அதெல்லாம் கூட ஏற்றுக்கலாம் போல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் என்ன நேரம் வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா எட் காலையில் ஒரு ஏழு மணி இருக்கும் மக்களே. ஏழு மணிக்கு வர்றாரு. வந்த உடனே என்னாச்சு, பெட்டை கண்டுபிடிச்சி வந்துட்டார். வந்த உடனே என்னங்க நீங்கள் ஏன் போனீங்க அப்படின்ட்டு. இல்லை அத்தை தான் போக சொன்னாங்க அப்படின்ட்டு. அங்கே போய் என்ன பேச முடியும், நானே பேச முடியாமல் இருக்கேன். பார்த்தீங்கன்னா புது சட்டை, புது சட்டையை மாட்டிட்டு ஜம்முன்னு வராரு மாப்பிள்ளை மாதிரி. பார்த்தேன், என்ன புது சட்டையெல்லாம் இருக்கு அப்படின்னா, அம்மா மகன் பிறந்திருக்கால புது சட்டை வாங்கி போட வேணுமா அப்படின்றாரு. அப்போ அவருடைய மென் மைண்டு வந்து மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. உண்மையிலேயே இந்த மாதிரியெல்லாம் அவருக்கு வந்து எந்த ஒரு ஃபீலிங்குமே இருக்காது. ஒய்ஃப் வந்து டெலிவரியில் இருக்கிறாங்க, என்ன ஒரு சூழ்நிலை, எப்படி கஷ்டப்படுவாங்க, என்ன பண்ணுவாங்க, நம்ம ஆறுதலாக இருக்கணுமே.
அவர்கிட்ட அந்த மாதிரி எந்த ஒரு அபிப்பிராயமுமே கிடையாது. அவர் வாட்டுக்கு க வேலையை முடித்தார். வேலையை முடித்து வந்தவர் நேராக போய் கடையில் புது சட்டையை வாங்கி போட்டுட்டு வர்றாரு. மகன் பிறந்திருக்காரா சந்தோஷமா. அப்போ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், கூட இருக்கணுமா இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, கமெண்டில் போடுங்க. இல்லை அவர் பண்ணதான் கரெக்டு, நீங்கள் சொல்கிறது தவறு அப்படின்னு கூட சொல்லுங்கள். உண்மையிலேயே நீங்கள் எல்லோரும் கமெண்ட் பண்ணுறீங்க, நான் சொல்கிறது சரியா தவறா சொல்லுங்கள் மக்களே. சரிப்பா, நம்ம வந்து அடுத்த பகுதி எண்பத்தி ஆறாவது பகுதியில் அடுத்து என்ன ஒரு உண்மையான நிகழ்வு நடந்தது அப்படின்றத சொல்கிறேன் மக்களே. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். pon tamil story சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். வாங்க நம்ம அடுத்து எண்பது எண்பத்தி ஆறாவது பகுதியை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.